10ஆம் வகுப்பு வரலாறு பாடம் 1, முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். 1805 டிரபால்கர் போரில் தோல்வி அடைந்தவர் நெப்போலியன். அவை பால்கன் கலகம் உருவான ஆண்டு 1912. 1913 மே மாதம் லண்டன் உடன்படிக்கை உருவான நாடு அல்பேனியா. 1913 ஆகஸ்ட் கையெழுத்திட்ட புகாரெஸ்ட் உடன்படிக்கையின்படி எந்த போர் முடிவுக்கு வந்தது? இரண்டாம் பால்கன் போர். நேச நாடுகள் அணியில் 1916இல் இணைந்த நாடு இத்தாலி, ரோமேனியா. 1916இல் ஜுட்லேண்ட் போரில் வெற்றி பெற்ற நாடு இங்கிலாந்து. குடியரசுத் தலைவர் உட்ரோ வில்சன் எந்த நாடுகளுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்தார்? ஜெர்மனி. சார் இரண்டாம் நிக்கோலஸ் எந்த வம்சத்தைச் சேர்ந்தவர்? ரோமனோவ். மாஸ்கோவின் ஆளுநர் சாரின் மாமன். ரஷ்ய புரட்சி நடந்து சார் மன்னன் வீழ்ச்சியுற்ற போது உணர்ச்சிமிக்க கவிதை எழுதியவர் பாரதியார். கார்ல் மார்க்சின் சிந்தனையால் கவரப்பட்டவர் லெனின். பிராவ்தா என்பது எந்த மொழிச்சொல்? ரஷ்ய மொழிச்சொல். பிராவ்தா என்பதன் பொருள் உண்மை. பன்னாட்டு சங்கத்தின் செயலகம் அமைந்துள்ள இடம் ஜெனீவா. பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலாளர் சர் எரிக் ட்ரம்மாண்ட். ஜப்பான் மஞ்சூரியாவை தாக்கிய ஆண்டு 1931. எவ்விடத்தில் எத்தியோப்பியாவின் படை இத்தாலியின் படைகளை தோற்கடித்தது? அமோவா. 19ஆம் நூற்றாண்டு முடிவடைந்த தருவாயில் கிழக்காசியாவில் உதயமான முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம் என கூறியவர் லெனின். மான்போர் எதற்காக உலகப் போருக்கு பின்னர் தனித்திருக்கும் கொள்கையை கைக்கொண்டது? அமெரிக்க ஐக்கிய நாடுகள். பின்லாந்தை தாக்கியதற்காக பன்னாட்டு சங்கத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட நாடு ரஷ்யா. எலாக் கர்னோ உடன்படிக்கை கையெழுத்திட்ட ஆண்டு 1925. புத்தக பின் வினாக்கள். முதல் உலகப் போரின் இறுதியில் நிலைகுலைந்து போன மூன்று பெரும் பேரரசுகள் யாவை? ஜெர்மனி, ஆஸ்திரிய ஹங்கேரி, உதுமானியர். எவ்விடத்தில் எத்தியோப்பியாவின் படை இத்தாலியின் படைகளை தோற்கடித்தது? அடோவா. 19ஆம் நூற்றாண்டு முடிவுடன் தருவாயில் கிழக்காசியாவில் உதயமான வலிமை வாய்ந்த நாடு ஜப்பான். ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சகட்டம் என கூறியவர் லெனின். மான்போர் எதற்காக நினைவு கூறப்படுகிறது? பதுங்கு குழி போர் முறை. எந்த நாடு முதல் உலகப் போருக்கு பின்னர் தனித்திருக்கும் கொள்கையை கைக்கொண்டது? அமெரிக்க ஐக்கிய நாடுகள். பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? பிரிட்டன். பின்லாந்தை தாக்கியதற்காக பன்னாட்டு சங்கத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட நாடு ரஷ்யா.
டேஸ் ஆண்டில் ஜப்பான் சீனாவுடன் வலுக்கட்டாயமாக போரிட்டது. 1894. 1913ஆம் ஆண்டு மே மாதம் கையெழுத்திடப்பட்ட டேஸ் உடன்படிக்கையின்படி அல்பேனியா எனும் புதிய நாடு உருவாக்கப்பட்டது. இலண்டன் உடன்படிக்கையின்படி. டேஸ் ஆண்டின் ஜப்பான் இங்கிலாந்துடன் நட்பினை ஒப்பந்தம் செய்து கொண்டது. 1902. பால்கனில் டேஸ் நாடு பல்வகை இன மக்களை கொண்டிருந்தது. மாசிடோனியா நாடு. டானன்பர்க் போரில் டேஸ் பேரிழப்புகளுக்கு உள்ளானது. ரஷ்யா பேரிழப்புகளுக்கு உள்ளானது. பாரிஸ் அமைதி மாநாட்டில் பிரதிநிதியாக பங்கேற்ற பிரான்சின் பிரதமர் கிளமென்கோ. லெனின் போல்ஸ்விக் அரசை நிறுவுவதற்கு முன்னர் தாராளவாதிகள், மிதவாதிகள், சோசலிஸ்டுகள் ஆகியோரின் புதிய கூட்டணிக்கு டேஸ் பிரதமராக தலைமையேற்றார். கெரன்ஸ்கி. டேஸ் ஆண்டில் லொக்கர்னோ உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்டது. 1925ஆம் ஆண்டில். முதல் இதில் சரியானவற்றை கூறுக. முதல் உலகப் போர் வெடித்தபோது இத்தாலி நடுநிலைமை வகிக்கும் நாடாக இருந்தது. சரியான கூற்று. வெர்சேல்ஸ் அமைதி உடன்படிக்கையில் இத்தாலி பெரும் ஏமாற்றமடைந்தது. இதுவும் சரியான கூற்று. துருக்கிய பேரரசு பால்கனில் துருக்கியர் அல்லாத பல இன மக்களை கொண்டிருந்தது. சரியான கூற்று. துருக்கி மைய நாடுகள் பக்கம் நின்று போரிட்டது. சரியான கூற்று. சூயஸ் கால்வாயை தாக்க துருக்கி மேற்கொண்ட முயற்சி முறியடிக்கப்பட்டது. இதுவும் சரியானது. இந்த கூற்று மற்றும் காரணத்தை சரியென்ற என்பதை பாருங்கள். கூற்று: ஜெர்மனியும் அமெரிக்காவும் மலிவான தொழிற்சாலை பொருட்களை உற்பத்தி செய்து இங்கிலாந்தின் சந்தையை கைப்பற்றின. சரியான கூற்று. காரணம்: இரு நாடுகளும் தங்கள் தொழிற்சாலைகளுக்கு தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்தன. இந்த காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்த கூற்று: ஆப்பிரிக்காவில் குடியேற்றங்களை ஏற்படுத்துவதற்காக ஐரோப்பிய நாடுகள் மேற்கொண்ட முதற்கட்ட முயற்சிகள் இரத்த களரியான போர்களில் முடிந்தன. சரியான கூற்று. காரணம்: சொந்த நாட்டு மக்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு இருந்தது. காரணமும் சரி. பொறுத்துக. பிரஸ்ட் லிடோவஸ்க் உடன்படிக்கை. விடை ரஷ்யாவும் ஜெர்மனியும். ஜிங்கோயிசம் இங்கிலாந்து. கமால் பாட்சா. விடை துருக்கி. எம்டன் சென்னை. கண்ணாடி மாளிகை வெர்சைல்ஸ்.